இந்த நாள் இனிதாகட்டும். இன்று நீத்தார் பெருமை என்கின்ற பகுதியிலே 25வது குறள். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலும் கரி என்பதுதான் இந்த குறள். ஐந்தவித்தான் அப்படிங்கிறது என்ன? அது ஒரு ஆழமான ஒரு செய்தி. அதாவது ஐம்புலன்களும், இப்போ கண், காது, மூக்கு, நாக்கு, செவி, மெய்வாய், கண், மூக்கு, செவி என்று சொல்லக்கூடிய ஐம்புலன்களும் வெளிப்படையாக வெளியிலே இருக்கின்ற ஒரு அனுபவத்தை தூய்க்கின்ற ஒரு நிலையாகத்தான் இருக்கிறது. இப்போ கண் மூலமாக வெளியில் இருக்கிற காட்சிகளை பார்க்கிறதே தவிர அது உள்முகமாக பார்ப்பது இல்லை. அதனால தான் ஐந்து அவித்தான் என்கின்ற ஒரு வார்த்தையை valluvar பயன்படுத்துகிறார். இப்போ ஐந்து அவித்தான் என்றால் ஐம்புலன்களையும் வெளியே செல்லுகின்ற ஒரு நிலையை விட்டு உள்முகமாக திருப்புவது என்று ஒரு பொருள். அந்தர்முகம், பகிர்முகம் அப்படிம்பாங்க. பகிர்முகம்னா வெளியில் இது பண்ணோம், அந்தர்முகம் அப்படின்னாக்கா உள்புறமாக திருப்புதல். அதற்கு ஒரு அந்த புராண கதையை ஒப்பிடுகிறார். இந்திரனே சாலும் கரி அப்படிங்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அது ஒரு நகைச்சுவையாக valluvar கூறியிருப்பாரோ என்று தோன்றுகிறது. ஏன்னா இந்திரனுக்கு அவன் ஐம்புலர் சுகங்களை எல்லாம் முழுமையாக அனுபவித்தவன். ரம்பா, மேனகை இவங்களோட தான் எப்பவுமே அவர் இருப்பார். அப்ப அந்த இந்திரனை இவர் சொல்லவில்லை. புராணத்தில் வருகிற இந்திரன் சகல சுகபோகங்களையும் அனுபவித்தவனாக இருப்பான். ஆனால் இங்கே valluvar சொல்ல வந்தது என்னன்னா, அதாவது புறத்திலே இருக்கின்ற இன்பங்களை எல்லாம் விட்டு அகமுகமாக உள்முகமாக திருப்பி வாழ்பவர்கள் இந்திரனே சாலும் கரி. அது இந்திரனே சாட்சி அப்படிங்கிறார். இந்திரனே சாட்சிங்கிற பொழுது இங்கே நகைச்சுவையாக கூறுகிறாரோ, அது இந்திரன் புற இன்பங்களை துய்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறான், அதுபோல இல்லை, ஒரு யோகி அவனை விட சிறப்பு இந்திரனே அவனை விட சிறப்பு வாய்ந்தவர்கள் யோகிகள். வானத்திலே தேவர்கள் உலகத்தில் இருக்கிற இந்திரன் அவன் அங்கே வாழுகின்ற இன்பங்கள், அங்கே வாழுகின்ற சுகங்களை எல்லாம் விட சிறந்தது ஒரு நீத்தாருடைய பெருமை என்று சொல்ல வருகிறாரா?
ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலும் கரி. அந்த இந்திரன் இவர்களுக்கு நிகராக மாட்டான் என்று சொல்ல வருகிறாரா, அல்லது இவர் சொல்லுகிற இந்திரன் அந்த ஐம்புலன்களையும் உள்முகமாக திருப்பி வாழ்பவர் தான் உண்மையான இந்திரன், வானகத்திலே வாழுகிற இந்திர வாழ்வை விட உயர்வானது அப்படின்னு சொல்ல வருகிறாரா? எப்படி பார்த்தாலும் இந்த பாடலுடைய உட்பொருள் என்னவென்றால், ஐம்புலன்களையும் வெளிமுகமாக அனுபவங்களை பெறாமல் உள்முகமாக அது திருப்பி விடப்படுதல் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு யோகம். அது மிகப்பெரிய ஒரு இந்திர பதவி, மிகப்பெரிய ஒரு பதவி அப்படின்னு அந்த பாடலில் தெளிவுபடுத்துகிறார். அப்போ அது ஒரு ஐந்து அவித்தான் ஆற்றல் என்பதற்கு சரியான பொருள் என்னவென்றால், வெளிப்புறமாக செல்கிற இந்த புலன்களை உள்முகமாக திருப்ப வேண்டும் என்பதுதான் அது ஆழமான செய்தி. இதை உணர்ந்து ஒவ்வொருவரும் ஐம்புலன்களை உள்முகமாக திருப்பினால் நீங்கள் மிகச்சிறந்த ஒரு பலனை அடைவீர்கள். அதுதான் இந்த ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலும் கரி என்பது இந்த குறள். நல்லது, நாளை சந்திப்போம்.